திருநெல்வேலி பாட்னா, கொச்சுவேலி பாட்னா, மதுரை முசாம்பூர் மற்றும் செகந்திராபாத் வேளாங்கண்ணி ஆகிய பகுதிகளுக்கு சிறப்பு ரயில்களானது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரெயின் நம்பர் 06114 மதுரை முசாம்பூர் ரயிலானது வருகின்ற ஆகஸ்ட் 18ஆம் தேதி மதுரை ரயில் நிலையத்திலிருந்து இரவு 7:05 மணிக்கு புறப்பட்டு 21ஆம் தேதி அதிகாலை 2:45 மணிக்கு முசாம்பூர் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலானது தமிழகத்தின் கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, போத்தனூர், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். இந்த ரயிலானது ஒரு வழி சிறப்பு ரயில், அதாவது மதுரையிலிருந்து முசாம்பூர் வரை மட்டுமே சேவை இருக்கும், மறுமார்க்கத்தில் சேவை இருக்காது. இந்த ரயிலில் 8 ஸ்லீப்பர் கோச் பெட்டிகளும் 8 தேர்ட் ஏசி பெட்டிகளும் 2 SLRD பெட்டிகளும் சேர்த்து மொத்தமாக 18 பெட்டிகள் கொண்ட ரயிலாக இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. ட்ரெயின் நம்பர் 06112 திருநெல்வேலி பாட்னா ரயிலானது திருநெல்வேலி ரயில் நிலையத்திலிருந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி இரவு 9:45 மணிக்கு புறப்பட்டு 20ஆம் தேதி அதிகாலை 5:45 மணிக்கு பாட்னா ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலானது தமிழகத்தின் கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, ஸ்ரீரங்கம், அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். வேளாங்கண்ணி பேராலய திருவிழாவை முன்னிட்டு செகந்திராபாத் வேளாங்கண்ணி, வேளாங்கண்ணி செகந்திராபாத் இடையே சிறப்பு ரயில்களானது இயக்கப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் 07125 செகந்திராபாத் வேளாங்கண்ணி ரயிலானது ஆகஸ்ட் 27, 29 மற்றும் செப்டம்பர் 4, 7 ஆகிய தேதிகளில் செகந்திராபாத் ரயில் நிலையத்திலிருந்து காலை 8:25 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 9:30 மணிக்கு வேளாங்கண்ணி ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 07126 வேளாங்கண்ணி செகந்திராபாத் ரயிலானது வேளாங்கண்ணி ரயில் நிலையத்திலிருந்து ஆகஸ்ட் 28, 30 மற்றும் செப்டம்பர் 5, 8 ஆகிய தேதிகளில் இரவு 10:45 மணிக்கு புறப்பட்டு இரண்டாம் நாள் காலை 3 மணிக்கு செகந்திராபாத் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலானது தமிழகத்தின் காட்பாடி, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். ட்ரெயின் நம்பர் 06111 கொச்சுவேலி பாட்னா சிறப்பு ரயிலானது கொச்சுவேலி ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற ஆகஸ்ட் 18ஆம் தேதி இரவு 7 மணிக்கு புறப்பட்டு 21ஆம் தேதி காலை 5:45 மணிக்கு பாட்னா ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலானது கொல்லம், காயங்குளம், செங்கன்னூர், திருவள்ளா, கோட்டயம், எர்ணாகுளம் டவுன், ஆலுவா, திருச்சூர், பாலக்காடு ஜங்ஷன், போத்தனூர், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். இந்த ரயிலில் 9 ஏசி பெட்டிகளும் 7 ஸ்லீப்பர் பெட்டிகளும் 2 SLRD பெட்டிகளும் சேர்த்து மொத்தமாக 18 பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. கொச்சுவேலி பாட்னா மற்றும் திருநெல்வேலி பாட்னா மற்றும் மதுரை முசாம்பூர் ஆகிய ரயில்கள் ஒரு வழி சிறப்பு ரயில். மறுமார்க்கத்தில் இந்த ரயில்களின் சேவை இருக்காது. Train number 06113 doctor MGR Chennai central Patna சிறப்பு ரயிலானது வருகின்ற ஆகஸ்ட் 16ஆம் தேதி காலை 10:45 மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு 20ஆம் தேதி காலை 5:45 மணிக்கு பாட்னா ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.